மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிமாணத்தையும் வழிநடத்த லக்ஷ்மி 8 வடிவங்களில் தோன்றுகிறாள். அவைதான் அஷ்டலட்சுமி. இப்போது அவளது 8 தெய்வீக வடிவங்களையும் அறிந்து கொள்வோம்.
ॐ महागणाधिपतये नमः।
வணக்கம். இன்று நவராத்திரி மூன்றாம் நாள் துர்கா அம்மன் நவராத்திரி நடைபெற்று வருகிறது மற்றும் நாளை லக்ஷ்மி அம்மன் நவராத்திரி தொடங்குகிறது. நவராத்திரியின் முதல் 3 நாட்களில் துர்கா அம்மன் வழிபடப்படுகிறார். அவர் நம் உள்ளங்களில் இருக்கும் இருள், பயம் மற்றும் தடைகளை அகற்றி மனதை சுத்தமாக்குகிறார். நான்காம் நாள் முதல் ஆறாம் நாள் வரை நாங்கள் லக்ஷ்மி அம்மனை வழிபட ஆரம்பிக்கிறோம். அவர் வளம், செல்வம் மற்றும் சாந்தியின் தெய்வமாக விளங்குகிறார். லக்ஷ்மி அம்மன் 4 கரங்களுடன் வர்ணிக்கப்படுகிறார். அவை வாழ்க்கையின் 4 இலக்குகளை குறிக்கின்றன: தர்மம், பொருள், ஆசை மற்றும் மோட்சம். தாமரையில் அமர்ந்திருக்கும் அவர் உலக சவால்களுக்குள் கூட தூய்மை, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மன அமைதி எப்போதும் சாத்தியம் என்பதை நினைவூட்டுகிறார். லக்ஷ்மி செல்வம், வளம், ஆனந்தம், கருணை ஆகியவற்றின் ஒளிரும் தேவி. ஆனால் அவளது அருள் வெறும் பொருள் செல்வத்தில் மட்டுமில்லை. உணவு, தைரியம், அறிவு, வெற்றி, சந்ததி, மேலும் இறுதியில் விடுதலையிலும் அவள் அருளை வழங்குகிறாள். மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிமாணத்தையும் வழிநடத்த லக்ஷ்மி 8 வடிவங்களில் தோன்றுகிறாள். அவைதான் அஷ்டலட்சுமி. இப்போது அவளது 8 தெய்வீக வடிவங்களையும் அறிந்து கொள்வோம். ஆதிலட்சுமி. ஆதித்தாய் அஷ்டலட்சுமியின் முதல் வடிவம் ஆதிலட்சுமி. இவள் மனித வாழ்க்கையின் உயர்ந்த குறிக்கோளான மோட்சத்தை, பிறவி இறப்பின் சுற்றிலிருந்து விடுதலையை நமக்குத் தருகிறாள். தாமரையில் அமர்ந்த அவள் 4 கைகளில் அபயஹஸ்தம், வரஹஸ்தம், தூய்மையின் தாமரை மற்றும் சரணாகதியின் கொடியை தாங்கியவள். அவள் கருணையையும் ஆன்மீக விடுதலையையும் பிரதிபலிக்கிறாள். தனலட்சுமி செல்வத்தின் தெய்வம். தனலட்சுமி பொருள் செல்வத்தின் தேவி. ஆனால் அவளது அருள் வெறும் பணம் மட்டுமல்ல, வலிமை, பொறுமை, உறுதி ஆகியவற்றையும் அருள்கிறாள். மணிகள் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு சக்கரம், சங்கு, வில், அம்பு, கும்பம் தாங்கியவள். தங்க நாணயங்களை பக்தர்களிடம் பொழிந்து வெளிப்படும் செல்வமும் உள்ளார்ந்த செல்வமும் இரண்டும் முக்கியம் என்பதை உணர்த்துகிறாள். தானியலட்சுமி அன்னத்தின் தெய்வம். தானியலட்சுமி விவசாயத்தையும் உணவையும் அருளும் தேவி.
பச்சை நிற ஆடையில் வளம், வளர்ச்சி, புதுமையை குறிக்கிறாள். 8 கைகளில் தானியங்கள், தாமரைகள், கதைப்பாயுதங்கள் தாங்கியவள். அவளது அருளால் அனைத்து உயிர்களும் போஷணையை பெறுகின்றன. இவள் நமக்கு நன்றி உணர்வை கற்றுத் தருகிறாள். இயற்கையின் அருளை மதித்து பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை. கஜலட்சுமி விலங்கு செல்வத்தின் தெய்வம். கஜலட்சுமி விலங்கு செல்வம், வலிமை, கண்ணியம், அரசாட்சி ஆகியவற்றை அருள்கிறாள். பண்டைய காலத்தில் யானைகள் செல்வத்தின், வலிமையின், பெருமையின் குறியீடாக இருந்தன. தாமரையில் அமர்ந்து இருபுறமும் வெள்ளை யானைகள் தண்ணீர் ஊற்றும் உருவில் தோன்றுகிறாள். அவள் பிள்ளை பேறு, செழிப்பு, கண்ணியம் ஆகியவற்றை அருள்கிறாள். அவள் நினைவூட்டுவது விலங்குகளும் கடவுளின் படைப்பின் அங்கமாக உள்ளதால் அவற்றை அன்போடும் மரியாதையோடும் நடத்த வேண்டும் என்பதை. சந்தானலட்சுமி சந்ததியின் தெய்வம். சந்தானலட்சுமி சந்ததிக்கும் குடும்ப வளத்திற்கும் அருள் புரியும் தேவி. குழந்தை வேண்டிக் கொள்ளும் தம்பதிகள் அவளை வணங்குகிறார்கள். 6 கைகளில் கும்பம், வாள், கேடயம், மேலும் மடியில் குழந்தையுடன் தோன்றுகிறாள். இவள் அன்பான தாயின் கருணையையும் கடுமையான பாதுகாப்பையும் ஒருங்கே பிரதிபலிக்கிறாள். வீரலட்சுமி தைரியத்தின் தேவி. வீரலட்சுமி அல்லது தைரியலட்சுமி தைரியத்தையும் வலிமையையும் அருள்கிறாள். மிகுந்த சீருடையில் 8 கைகளில் ஆயுதங்களும் வேத நூல்களும் பாதுகாப்பின் சின்னங்களும் தாங்கியவள். வாழ்க்கை சோதனைகளை தைரியமாகச் சந்திக்க வலிமை அளிக்கிறாள். எவ்வளவு கடினமான பாதையாக இருந்தாலும் முன்னேறித் தொடரும் மன உறுதியை அவள் நமக்குத் தருகிறாள். வித்யாலட்சுமி அறிவின் தேவி. வித்யாலட்சுமி கல்வி, ஞானம், உள்ளார்ந்த தெளிவின் தேவி. அவள் கைகளில் தாமரைகள், அபயஹஸ்தம், வரஹஸ்தம். அவள் பக்தர்களுக்கு அறிவையும் ஆன்மீக வெளிச்சத்தையும் தருகிறாள். சந்தேகங்களையும் பயங்களையும் நீக்கி நம்முடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த உதவுகிறாள். விஜயலட்சுமி வெற்றியின் தேவி. விஜயலட்சுமி வெற்றி, சாதனை, தடைகளை தாண்டும் சக்தியின் தேவி. சிவப்பு ஆடையில் 8 கைகளில் ஆயுதங்களும் பாதுகாப்பின் சின்னங்களும் தாங்கியவள். இவள் உலகியலிலும் ஆன்மீகத்திலும் வெற்றி தருகிறாள். அவளது அருள் உறுதியையும் முன்னேற்றத்தையும் இறுதியில் உயர்ந்த குறிக்கோளை அடையும் வெற்றியையும் வழங்குகிறது. இவ்வாறு அஷ்டலட்சுமி 8 வடிவங்களில் மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிமாணத்தையும் வழிநடத்துகிறாள். உணவிலிருந்து செல்வம் வரை, தைரியத்திலிருந்து அறிவு வரை, குடும்பத்திலிருந்து வெற்றி வரை, இறுதியில் விடுதலை வரை அவள் நம்மை போற்றும் நித்திய தாயார். அவள் அருளை பெற வேண்டியது ஒன்றே: தூய்மை, பக்தி மற்றும் உண்மையான இதயம்.
நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் நாட்களில் பக்தர்கள் விளக்கு ஏற்றி, வீடு சுத்தப்படுத்தி, வெள்ளை அல்லது பொன்னிற உடை அணிந்து, தாமரை, தானியம், பழங்கள் மற்றும் இனிப்புகளை வைத்து வழிபடுகின்றனர். லக்ஷ்மி ஸ்தோத்திரம் மற்றும் Ashta Lakshmi ஸ்தோத்திரம் பாடப்படுகின்றன. துர்கா அம்மன் உள்ளங்களில் அசுத்தங்களை அகற்றிய பின் லக்ஷ்மி அம்மன் நம் வாழ்வில் செல்வம், நலம் மற்றும் சாந்தியை நிரப்புகிறார். அவருடைய ஆசீர்வாதங்கள் வெறும் பொருள் அல்ல, சுத்தமான எண்ணங்கள், அமைதி, கருணை மற்றும் உண்மையான மன திருப்தி ஆகியவற்றையும் தருகின்றன. உண்மையான செல்வம் தூய்மை, பக்தி மற்றும் மன அமைதியில் உள்ளது. வாழ்க வளமுடன்.